ஓம் முருகா வேல் முருகா வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, சாதாரணமாக யாராவது நான் அனுப்பிய வேலை தொட்டுவிட முடியுமா? அதற்கென ஒரு தகுதி நிச்சயம் இருக்கின்றது அல்லவா? யாரெல்லாம் என்னுடைய உண்மையான பக்தர்களோ, யாரெல்லாம் வேலை வணங்குகின்றார்களோ, மனதார என்னை நினைத்து வழிபடுகின்றார்களோ, அவர்களுக்கு மட்டும்தான் நான் அனுப்பிய இந்த வெற்றி வேல் நிச்சயம் கண்களுக்கு புலப்பட்டிருக்கும். இப்பொழுது என்னுடைய வாக்கை வெற்றி வேலை தொட்டு நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் மாபெரும் இன்பம் நிச்சயம் தேடி வரும். வெற்றி உன் இல்லம் தேடி வரும். எந்த அளவிற்கு என் மீது நீ பக்தியை வைத்திருந்தாயோ அதைவிட பல மடங்கு இன்பத்தை நான் உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வருவேன். வேலும் மயிலும் சேவலும் துணை என்று மனதிற்குள் சொல்லிக்கொள். காக்க காக்க கனகவேல் காக்க என்று மனதிற்குள் சொல்லிக்கொள். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீக்கி இன்பத்தை கொடுக்க வழியை செய்து விட்டேன். உன்னால் முடிந்த அளவிற்கு சோகங்களை மறைத்து சந்தோஷமாக இருப்பதைப் போல வெளி உலகத்திற்கு காட்டிக்கொள்கின்றாய். எவ்வளவு துன்பங்களை உனக்குள் நீ வைத்திருந்தாலும், எவ்வளவு கஷ்டங்களை உன்னுடைய குடும்பத்தில் நீ சந்தித்து கொண்டிருந்தாலும், எவ்வளவு மனவேதனைகளை மனதளவில் நீ அனுபவித்து கொண்டிருந்தாலும், அத்தனையையும் மறைத்து இந்த முருகனின் மீதான பக்தியையும் வளர்த்து கொண்டு புற உலகத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கையில் இந்த முருகன் நான் உன்னை கைவிட்டு விடுவேனா? கைவிடாமல் காப்பேன். என்னுடைய கரத்தில் எப்பொழுதும் வேல் இருக்கின்றது அல்லவா? என்னுடைய உள்ளத்தில் எப்பொழுதும் நீயும் இருப்பாய். என் அன்பு குழந்தையே, உன் கஷ்டத்தை பார்க்க என்னால் நிச்சயமாக முடியவில்லை. சத்தியமாக சொல்கின்றேன், உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீரும். அந்த நாள் தொலைவில் இல்லை, மிக மிக அருகில் நெருங்கி வந்திருக்கின்றது. இன்றைய தினம் நீ தொட்டிருக்கின்ற இந்த வெற்றி வேலானது பல வெற்றிகளை உனக்கு நிச்சயம் குவித்து தரும். தோல்விகளை அதிகமாக சந்தித்திருக்கின்றாய். வெற்றி என்ற ஒன்று நிலையாக இல்லையே என்று வருத்தப்படுகின்றாய். எவ்வளவு முயற்சிகளை தான் செய்வது நானும், மேலும் மேலும் எவ்வளவு அடிகளை தான் வாங்கி கொண்டு இருப்பது. இந்த வாழ்க்கையை நான் இப்படிதான் வாழ்ந்தாக வேண்டுமா? இதுதான் என் விதியா முருகா? நீதான் துணை என்று அனுதினமும் என்னை மனதிற்குள் வழிபாடு செய்யும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிச்சயமாக கவசமாக இருந்து காப்பேன். எவ்வளவு துரோகங்களை பிறர் மூலமாக நீ அனுபவித்திருந்தாலும் நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய அளவிற்கு நான் லீலைகளை புரிவேன். எந்த ஒரு விதமான மனசங்கடமும் உனக்குள் நிலைத்திருக்காதபடி கலைத்து விடுவேன். யோசித்து யோசித்து உன்னுடைய மனநிலை குழம்புகின்றதே தவிர எந்த ஒரு தெளிவும் உனக்கு கிடைத்ததாக இதுவரை தெரியவில்லையா? இப்பொழுது அந்த குழம்பிய மனம் தெளிவடையும்.
கெட்டது எது என்பதை இப்பொழுது நீ முழுமையாக புரிந்து கொண்டிருக்கின்றாய். நல்லதை நோக்கி உன்னுடைய பயணம் தொடங்கிவிட்டது. உன்னால் உயர முடியும் என்று நம்பி ஏறினால் நிச்சயம் உயர்ந்து விடுவாய். தயக்கத்தோடே ஏறும்பொழுது தடுமாறி கீழே விழ வாய்ப்பிருக்கின்றது. தூரம் எவ்வளவு என்பதை பார்த்து பயப்படாமல் பாதை சரியானது என்று தைரியத்தோடு முன்னேறி வா. இந்த முருகன் நான் உனக்கு துணை நிற்கின்றேன். உன் வாழ்க்கையில் நீ எட்ட வேண்டிய உயரத்தை நிச்சயம் எட்டி பிடிப்பாய். உன்னை சுற்றி நடக்கின்ற சூழ்நிலைகளை உன்னை பயமுறுத்தி கொண்டிருக்கின்றது. அந்த சூழ்நிலைகளையெல்லாம் நினைத்து பயப்படாதே. முருகனின் பிள்ளை நீ, எதற்காக பயம்? அத்தனை கஷ்டங்களையும் தவிடு பொடியாக்க இந்த தண்டாயுதபாணி நான் இருக்கின்றேன். உன் பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய நேரம் வந்து விட்டது. பிரகாசமாக உன் வாழ்க்கை மாறக்கூடிய நேரம் வந்து விட்டது. எந்த அளவிற்கு நீ கஷ்டத்தை சந்தித்து உன் வாழ்க்கையின் மீது வெறுப்போடு இருந்தாயோ அந்த அளவிற்கு இன்பத்தை சந்தித்து உன் வாழ்க்கையின் மீது ஒரு பிடிப்போடு இப்பொழுது இருக்கப் போகின்றாய். தன்னம்பிக்கையோடு எழுந்து நின்றால் இமயத்தையும் சுலபமாக எட்டி பிடிக்கலாம். என் அன்பு குழந்தையாகிய நீ சிந்திய கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் புன்னகைகளாக மாறும். என் ஆலயத்திற்கு வந்து என் தரிசனத்தை கண்டதும் உன் கண்கள் குளம் போல நிரம்பியது அல்லவா? அதிலிருந்து ஒரு துளியை என் ஆலயத்திற்குள் தான் விட்டு சென்றிருக்கின்றாய். அதே இடத்தில் நீ உன் குடும்பத்தோடு வந்து மகிழ்ச்சியாக நீ மிகவும் சந்தோஷமாக முருகா நன்றி, எனக்கு எல்லாம் நடந்திருக்கின்றது, கிடைத்திருக்கின்றது, உன்னுடைய சக்தி வெளிப்பட்டு விட்டது, நான் உணர்ந்து விட்டேன், நீ இருக்கின்றாய் முருகா என்று அதே இடத்தில் ஆனந்த கண்ணீர் விடுவாய். உன்னுடைய விருப்பம் எதுவோ அத்தனையும் என்னால் நிறைவேற்றி கொடுக்கப்படும். உன்னிடம் இருக்கக்கூடிய அந்த உண்மையான அன்பு, உன்னிடம் இருக்கக்கூடிய அந்த உண்மையான பக்தி இரண்டிற்கும் நிச்சயம் மதிப்பு உண்டு. உன் வாழ்விற்கு நான் அர்த்தத்தை கொடுப்பேன். நீண்ட நாளாக நீ என்னிடம் கேட்ட விஷயங்கள் எல்லாம் நிச்சயம் உனக்கு நடக்கும். உன் குடும்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை பெரிதாக்காமல் உன்னுடைய விட்டு கொடுக்கும் குணத்தால் நீ கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையாகி நீ மிக நல்ல உயரிய குணங்களை கொண்டிருப்பதால் எனக்கும் உன்னை மிகவும் பிடித்து விட்டது. எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல் பொது நலத்தோடு வாழும் உனக்கு என்னுடைய ஆசீர்வாதம் எல்லா நாளும் உண்டு. ஜெயமாகத்தான் நீ வாழப்போகின்றாய். இந்த உலகத்தில் உனக்கு என்னென்ன தேவை என்று உன் மனம் ஆசைப்படுகின்றதோ அத்தனையும் இனி வரிசையாக உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். கவலைகளை எல்லாம் மனதிற்குள் இருந்து வெளியே எடுத்துவிட்டு கந்தனுடைய நினைவாக இருந்தால் காலம் உனக்கான அத்தனையையும் சுலபமாக கொடுத்து விடும். எல்லாம் கைகூடி வரும் இனி உனக்கு.
வேண்டாம் என்று நீயே சொன்னாலும் உன் வாழ்விற்கு வேண்டிய அத்தனையும் இனி உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். வசந்த காலம் உன் வாழ்வில் ஆரம்பமாகி விட்டது. நீண்ட நாளாக முகத்தில் சோகத்தை வைத்து கொண்டிருந்த நீ இனி வரும் நாட்களில் நிரந்தரமான மகிழ்ச்சியை உன்னுடைய முகத்தில் நான் பார்ப்பேன். பல இடங்களில் பொறுமையாக இருந்து வெற்றி கண்டிருக்கின்றாய். நடக்க வேண்டிய அனைத்து விஷயங்களும் நல்லபடியாக தான் நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லாம் எதிர்மறையாக நடப்பது போல நினைத்து கொள்ளாதே. உன்னுடைய சூழ்நிலையை வலுப்படுத்த தான், உனக்கு சாதகமான விஷயங்களை செய்து கொடுக்க தான் அத்தனை நிகழ்வுகளும் நடந்து கொண்டிருப்பதால் இந்த முருகனை நம்பி மகிழ்ச்சியாகவே நீ இருக்கலாம். சற்று நேரத்தில் உன் மனம் விரும்பிய நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். வெற்றி உன் இல்லம் தேடி வரும். தோல்விகளை அதிகமாக சந்தித்த நீ வெற்றி வேலை தொட்டதன் காரணமாக வெற்றியை இனி அதிக அளவில் சந்திப்பாய். நீ ஏன் நினைத்து நினைத்து உன் வாழ்க்கையை பற்றி பெருமைப்படக்கூடிய அளவிற்கு, ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு எல்லா நிகழ்வுகளும் இனி நடந்தே தீரும். உன் இதயத்தில் இருக்கும் நான் உன் இல்லத்தில் இருந்து உன் வாழ்க்கையை மேம்படுத்தி காண்பிப்பேன். எல்லா நேரமும் என்னுடைய துணை உன் வாழ்வில் வந்து கொண்டே இருக்கும். மோசமான சூழ்நிலைகளை எல்லாம் மிகவும் நல்ல சூழ்நிலைகளாக நான் மாற்றி உன் வாழ்க்கையில் ஏற்றத்தை நிச்சயம் கொண்டு வருவேன். நல்லது நடக்கும்.